அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் 2025ஆம் வருடம் ஆனி மாதத்துல திருவண்ணாமலையில பௌர்ணமி கிரிவலம் செல்லக்கூடிய நேரம் என்ன, நாள் என்னங்கிற தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். திருவண்ணாமலையில இருக்கக்கூடிய உலக பிரசித்தி பெற்ற அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயில்ல வெளி மாநிலங்கள் மற்றும் வெளி மாவட்டங்கள்ல இருந்து வெளிநாடுகள்ல இருந்தும் ஏராளமான பக்தர்கள் வந்து தரிசனம் செய்துட்டு இருக்காங்க. இங்கு மலையே ஈசனாக வழிபடப்பட்டு வர்றதுனால அருணாச்சலேஸ்வரர் கோயிலுக்கு பின்புறம் இருக்கக்கூடிய மலை அண்ணாமலை அப்படின்னு பக்தர்களால அழைக்கப்படுது. இந்த மலையை சுற்றி இருக்கக்கூடிய 14 கிலோமீட்டர் தொலைவு கொண்ட கிரிவல பாதையில தான் ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி தினத்தன்று கிரிவலம் செல்வது சிறப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 2025ஆம் வருடத்துல ஜூலை மாதத்துல ஆனி மாத பௌர்ணமி வருது. ஜூலை மாதம் 10ஆம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு பௌர்ணமி. அன்னைக்கு அதிகாலை வியாழக்கிழமை அன்னைக்கு அதிகாலை 2:33 பௌர்ணமி திதி ஆரம்பமாகி ஜூலை மாதம் 11ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று அதிகாலை 3:08 வரைக்கும் பௌர்ணமி திதி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு மாத பௌர்ணமி தினத்தன்றும் பௌர்ணமி நாட்கள்ல இரவு நேரத்துல நிலா வெளிச்சத்துல கிரிவலம் செல்லுவது நம்முடைய உடலுக்கும் மனதிற்கும் மிகவும் புத்துணர்வையும் மகிழ்வையும் ஆரோக்கியத்தையும் தரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பௌர்ணமி கிரிவல நாட்களை நம்ம பயன்படுத்திக்குவோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் ஞாபகமா அன்பின் ஆன்மீகத்திற்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.